அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 38 39 வசனத்தை வாசிப்போம்.
பேதுரு அவர்களை நோக்கி, ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள்.
நீங்கள் மனம் திரும்பி பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தாவியின் வரம் வரும்.
வாக்குத்தத்தமானது உங்களுக்கும்
இது பாருங்க, வாக்குத்தத்தமானது, அந்த பரிசுத்தாவி என்கிற வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்துள்ள யாவருக்கும் அல்லேலூயா.
உங்கள் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி.
பரிசுத்தாவியானவர் என்கிற வாக்குத்தத்தம் எனக்கும் என் சந்ததிக்கும் எல்லாரையும் வரவழைக்கிறது. சபையில ரட்சிக்கப்பட்டவர்களை சபையில பரிசுத்தாவியானவர் அனுதினமும் சேர்க்கிறாரு. யாருடைய வேலை? அல்லேலூயா. அப்ப இந்த பரிசுத்தாவியானவர் விசுவாசிகளுக்கு அடையாளம். நான் விசுவாசினா பரிசுத்தாவி வேணும். எனக்கு அடையாளமே இந்த பரிசுத்தாவி தான். எபேசியர் 4:30 சொல்லுகிறது, இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தாதிருங்கள். பிதாவுக்கு விரோதமாய் பேசினால் மன்னிக்கப்படுமா? எப்படி பிதாவுக்கு? பிதா யாரு? காணக்கூடாதவர், ஒருவரும் கண்டிராதவர். இல்ல, மோசே கூட பின்புறத்தை தான் பார்த்தேன்றாரு. பார்த்தேன் உயிரோட இருக்க முடியாதுன்னு இருக்கு. பிதா அவ்வளவு மகிமை புரிந்தவரா இருக்கிறார். பிதாவை ஒருவரும் ஒரு காலம் கண்டதே இல்லை. ஆனா அவரை பத்தி பேசினா கூட மன்னிக்க மாட்டா, மன்னிப்பாராம். ஆனா ஆவியானவரை பத்தி பேசினா இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பே இல்லைங்கிறாரு. எவ்வளவு பெரிய பாருங்க. மத்தேயு 12:32 பாருங்க. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும். ஏசப்பாவுக்கு விரோதமா பேசினா கூட மன்னிச்சிருவாராம். ஆவியானவரை விரோதமா துக்கப்படுத்தாதீங்க, பேசாதீங்க. இது எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம். அவர் சொல்லியிருக்கிறார், அதை எனக்கு நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா. எத்தனை பேருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்? கை உயர்த்தி கேட்கணும். என் பிள்ளைக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என் பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பியே ஆகணும்னு ஃபேமிலியில் நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபிச்சே இருங்க, ஆவியிலே கேளுங்க. இது வாக்கு தத்தம் சொல்லியிருக்கிறா, எனக்கு நிறைவேற்றி தருவா. அல்லேலூயா சொல்லுங்க.